செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாட்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு கெடு விதிக்கிறேன், அந்த கெடுவுக்குள்ள அந்த நாட்களுக்குள்ள அவர் வந்து சிதைந்து கிடக்கக்கூடிய அதிமுக அணியை வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு.
ஏன்னா அந்த ஓட்டு பிரியுது இல்லையா, அந்த ஓட்டு அது எல்லாமே அதிமுக ஓட்டு. அந்த அதிமுக ஓட்டு என்னது பிரிச்சு போகும்போது அதிமுகவோட பலம் குறையுதுன்றது ரொம்ப நிதர்சனமாக எல்லாருமே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பேசிக். எடப்பாடியார் அவர்கள் வந்து கண்டிப்பாக அதை யோசிக்கணும். எல்லார்கிட்டையும் வந்து நம்ம வந்து பகைச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு செங்கோட்டையனெல்லாம் பகைச்சிக்கணுன்ற அளவுக்கு ஒன்றும் தேவையே இல்லை. ஒற்றை கருத்தினுடைய நண்பர்களை நான் வந்து கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு அப்படின்னா, எஸ்பி வேலுமணியும் ஒரு சி வி சண்முகத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்டேஜ் இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு சேஞ்சை கொண்டு வர அளவுக்கு அவங்களுக்கு இம்பாக்ட் இருக்கு. இல்லை எடப்பாடி அவர்கள் வந்து இதையும் நான் தாண்டி போயிருவேன், அதையும் தாண்டி அவர் பவர் இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அது எங்கேயோ ஒரு தப்பு பண்றாருன்னு லைட்டா தோணும். திமுகவினுடைய வலையில விழுகிற அளவுக்கு தான் செங்கோட்டையன் இருப்பாரான்னா வாய்ப்பே இல்லை.
முதல்வர் வேட்பாளரா இபிஎஸ் அவர்களை முன்னிறுத்ததுல பாஜகவிற்கும் அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன் போன்று பின்னிருந்து செயல்பட்டவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அவர் முதல்வர் ஆன பின் இவங்களை எல்லாமே கட்சியை விட்டே நீக்கி வச்சாரு. அவங்களை மறுபடியும் கட்சியில சேர்க்கும் பொழுது அவங்க அதற்கான எதிர்வினை ஆற்றுவாங்க அப்படின்ற ஒரு பயம் எடப்பாடிக்கு இருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது.
இது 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 வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். மறுபடியும் அவர் உள்ள வந்தா அவங்க ஏதாவது பண்ணுவாங்களான்னு பயப்படுறாரா அப்படின்னா எதுக்கு உள்ள வரணும்? எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப கான்சியஸான டெசிஷன் எடுக்கணுன்றது ரொம்ப எதிர்பார்க்குறாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு சத்யன் ராமசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவுல பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருந்தது. அந்த வகையில செங்கோட்டையன் அவர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஒரு முக்கிய விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு செப்டம்பர் ஐந்து அந்த விஷயத்தை அவர் சொல்லவும் செஞ்சிருக்காரு. என்னன்னா பத்து நாட்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு ஒரு கெடு விதிக்கிறேன், அந்த கெடுவுக்குள்ள அந்த நாட்களுக்குள்ள அவர் வந்து சிதைந்து கிடக்கக்கூடிய அதிமுக அணியை வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அந்த அணியில சசிகலா, டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ் அவர்களை எல்லாம் இணைத்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்றத ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த செயல் குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதாவது இப்போ சசிகலா அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் இணை இணைக்காததுனால தோற்று போனாங்க. அது உண்மை. அது இணைக்காதனால தோற்று போனாங்கன்னா, அதனால் மட்டுமா தோற்று போனாங்கன்னா அது ஒரு முக்கியமான காரணம். அதிமுகவினுடைய தோல்விக்கு மிக முக்கிய பங்காற்றுறது யாருன்னா அமமுக தான், தினகரன் தான். ஸோ அண்ட் ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் சேர்த்து தான். ஏன்னா அந்த ஓட்டு பிரியுது இல்லையா, அந்த ஓட்டு அது எல்லாமே அதிமுக ஓட்டு. அந்த அதிமுக ஓட்டுன்றது பிரித்து போகும்போது அதிமுகவோட பலம் குறையுதுன்றது ரொம்ப நிதர்சனமாக எல்லாருமே புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ அதை வந்து அவர் வந்து முன்னிறுத்தி வலியுறுத்தி பேசியிருக்கிறதுலாம் வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். இன்றைக்கி அவர் கொடுக்கும்போது ஒரு கெடு மாதிரி கொடுக்குறாரு. பத்து நாள் இதெல்லாம் எட எடப்பாடி அவர்கள் பண்ணலை அப்படின்னா ஒற்றை கருத்து உள்ள தலைவர்களோட நண்பர்களோட நான் இதை கலந்து ஆலோசித்து என்ன நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்றார். இது ஏதோ அதிமுகவில் இருக்கிற இப்போ அவர் ஒற்றை கருத்து அப்படின்னு சொல்கிறது யாராக இருக்கும்னு என்னுடைய அனுமானத்தின்படி பார்க்கும்பொழுது இவர் கோபிச்செட்டிப்பாளையம் சி வி சண்முகமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா எஸ்பி வேலுமணியாக இருக்கலாம், இப்படி தான் பார்க்க தோணுது மேம். ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க. இப்போ செங்கோட்டையனே வந்து அவருடைய கோபம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான, ஏன்னா அவர் ஒரு ஏறக்குறைய கோபிச்செட்டிப்பாளையத்தில் அது அவருடைய கோட்டை மாதிரி வச்சிருக்காரு மேம். தொண்ணூத்தாறில் மட்டும் தான் தோத்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டிஎம்கேக்கு ஆதரவு கொடுக்கும் பொழுது அந்த ஒரு தடவை தோற்று போனார் வழி, அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறம் சரி அவர் தோக்கவே இல்லை. கோபிச்செட்டிப்பாளையம் அவருடைய கோட்டை மாதிரி அவர் ஒரு அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டு அண்ட் ரொம்ப பழமை வாய்ந்த கேண்டிடேட், ரொம்ப முக்கியமான வெட்டரன், அதாவது அம்மா அவர்களோட ஆசீர்வாதம் பெற்ற ஒரு கேண்டிடேட்டு. அப்போவே வந்து முக்கிய குழுவில் எல்லா நேரங்களிலும் ஒரு முக்கியஸ்தராக இருந்தவர். அப்போ அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி வந்து நான் தனித்து விடப்பட்டு விட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு முக்கிய ஒரு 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 டெசிஷன்ஸில் என்னை வைக்க மாட்டாங்க, நான் ஒரு டெசிஷன் மேக்கராக இல்லை அப்படின்னு பேசும்பொழுது அது ஒரு தப்புன்னு சொல்கிறத விட அது ஒரு ஒரு நெருடலை கொடுக்குது. அப்போ அவர் வந்து அவருக்கு கட்சியில் பிரசன்ஸே இருக்காதா? இன்னைக்கு எடப்பாடி வந்து அவரே இன்னைக்கு என்ன சொல்றது அவுட் ஸ்மார்ட் பண்ணி போயிடுவாரா அப்படின்னா அது கொஞ்சம் வந்து யோசிக்கணும். எடப்பாடியார் அவர்கள் வந்து கண்டிப்பாக அது யோசிக்கணும். எல்லார்கிட்டையும் வந்து நம்ம வந்து பகைச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. நானே வந்து அவர் மேலே ஒரு ஒரு நூறில் ஒரு ஆயிரம் சதவீத கான்ஃபிடன்ஸ் வச்சுருக்கேன். என்னென்னா தான் எடுக்கிற முடிவுகளுக்கு மேலே தான் எடுக்கிற முடிவுகள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு உண்மையானதாகவும் ஒரு ஒரு அதுதான் நடக்கும் அப்படின்ற ஆணித்தரமாக கான்ஃபிடண்ட்டாக இருந்த ஒரு தலைவர் வந்து ஜெயலலிதா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஃபாலோ பண்ணி வர்ற எடப்பாடியார் அவர்கள் கிட்டத்தட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த தாட்ஸை, அந்த way of you know leading the group, leading the ஆர்மியை கரெக்டாக பண்ணுறாரு, அதே மாதிரி பண்ணுறாரு. அவ்வளோ துணிவாக ஒரு சில டெசிஷன்ஸ் எடுக்கிறாரு. எதிரிங்க எதிரிங்க தான் நீட்டாக கிளாஸிஃபை பண்ணி அவங்கள அண்டவே விட மாட்டாரு. அதெல்லாம் வந்து ஒரு சைடில் வந்து நம்ம பாராட்டினாலும் இந்த எதிரிங்கன்றது வந்து கூடிக்கிட்டே போகக்கூடாது. இது கூடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஓகே நம்ம ஒன்று சொல்லிட்டோம், இன்னைக்கு சின்னம்மா அவர்களை சொல்லியிருக்கோம், அப்படி இல்லைன்னா யார் அமமுக நீங்கள் அந்த கட்சியை ஒதுக்கி வச்சிட்டோம், நீங்கள் ஓபிஎஸ் ஒதுக்கி வச்சிட்டோம்னா அதுக்கெல்லாம் ரீசன்ஸ் வேலிடாக ஸ்ட்ராங்கான ரீசன்ஸ் இருக்குது. இன்னைக்கு செங்கோட்டையனெல்லாம் பகிச்சுக்கணுன்ற அளவுக்கு ஒன்றும் தேவையே இல்லை மேம். ஸோ இது ஏதோ வந்து கொஞ்சம் தப்பாக உள்ள போகுதோ அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணுது மேம். ஏன்னா இப்போ செங்கோட்டையன்
இத்தனை எதிர்ப்புகளை தாண்டி இவர் வந்து அவங்கள சேர்க்காம இருக்கிறதுக்கான அந்த தயங்குறது ஏன்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ நான் அதுதான் ஒன்றுமே புரியல மேம். அந்த இடத்துல தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ எனக்கு ஒரு மூணு எதிரி இருக்கான், அந்த மூணு எதிரியை சித்தாந்த ரீதியாக நான் வந்து அவர் எதிரி நான் பார்க்குறேன், அவனை நான் கிளாஸிஃபை பண்ணி தனியாக வச்சுட்டேன். நீங்கள் எவனும் அவன்கிட்ட போகக்கூடாது, அதிமுக வேற அவங்க வேறன்றது ஆஸ் ஆஃப் நோ ஓபிஎஸ் வரைக்கும் ஓகே.
பட் ஆனால் இது செங்கோட்டையன் அதுக்குள்ள வந்துச்சு இருக்கிற ஏறக்குறைய தலைமை பண்புல இருந்தவங்க த த ஒரு ஒரு என்ன சொல்றது அமைச்சர் அளவுகள் அளவுகள் இருந்தவர் அவங்களையே பாதிக்குது, பாதிக்கிற அளவுக்கு இது வரக்கூடாதுன்றது ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு தாழ்மையான கருத்து என்னுடைய. ஏன்னா இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து சாதிச்சிட முடியும், அடுத்த ஸ்டாலினுக்கு அவர் ஒரு மாற்றா வர முடியும் அப்படின்னு மக்கள் மனசுல இன்னும் வந்து ஏதோ ஒரு வகையில நினைச்சிட்டு இருக்காங்க. அதை வச்சு விதைச்சிருக்காரு. இப்போ ஸ்டாலின் இல்லைன்னா அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள் தான் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு மக்கள் அங்கங்க நினைக்கிறாங்க. ஸோ நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணல. ஆனா அது வந்து அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்படி நம்மளுடைய எதிரிகள் கூட்டிகிட்டே போனால் நம்மளுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது எந்த அளவுக்கு நம்மளால தாக்கு பிடிக்க முடியுன்றதே இங்க ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏறக்குறைய ஏற்கனவே அமமுகவும் ஓபிஎஸும் வந்து இங்க பண்ற பிரச்சனையே அதிமுக ஒரு பெரிய பிரச்சனை. அது ஜாதி வாரியாக அதிமுகவுடைய பலமே கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் குறையுது. ஓட்டு சதவீதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டுல இருந்து பத்து சதவீதம் குறையுது மேம். அப்ப அப்படிங்கும் பொழுது அதை மீறி இன்னும் நீங்க இப்போ ஒற்றை கருத்தினுடைய நண்பர்களை நான் வந்து கூப்பிட்டு டிஸ்கஷன் பண்ணணும் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு அப்படின்னா, இதே எஸ்பி வேலுமணியும் ஒரு சி வி சண்முகத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்டேஜ் இல்லை ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு சேஞ்சை கொண்டு வர அளவுக்கு அவங்களுக்கு இம்பாக்ட் இருக்கு. இதெல்லாம் அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு அடி ஆகும் அப்படின்றது ஒரு எனக்கு தெரிய ஒரு பொதுவான கருத்துன்னு தான் நினைக்கிறேன். என்னுடைய தாழ்மைய கருத்து தாழ்மையான கருத்தாக நான் சொல்றேன். மற்றபடி அது ஓபிஎஸ் சாரி எடப்பாடி அவர்கள் அது புரிஞ்சுக்கணும். இல்லை எடப்பாடி அவர்கள் வந்து இதையும் நான் தாண்டி போயிடுவேன், அதையும் தாண்டி அவருக்கு பவர் இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னா அது எங்கேயோ ஒரு தப்பு பண்றாரோன்னு லைட்டா தோண தான் செய்யுது மேம். அந்த அளவுக்கு அவருக்கு பொட்டன்ஷியல் இல்லையோன்றது தோணுது. பட் அதை மீறி அவர் செஞ்சுட்டாருன்னா அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றி நாயகனா வந்துடுவார். அது வேற கதை. இந்த தடவை எடப்பாடியார் அவர்கள் தான் வரணுன்றது தான் மக்களுடைய ஏக ஏகோபித்த ஒரு, அப்படி இல்லைன்னா மக்களுடைய ஒரு கலெக்டிவ் தாட்டா உருவாயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இதெல்லாம் வந்து ஒரு புல் பேக். இது வந்து அதிமுக ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா திமுக இதை வந்து பிளான் பண்றாங்களா, இந்த மாதிரியான ஒரு நச்சு வேலையெல்லாம் திமுக பண்றாங்களா அப்படின்னு. இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆருடைய பக்தர்கள், இவங்கெல்லாம் வந்து அம்மாவருடைய ரசிகர்கள், ரசிகர்களோட அம்மாவருடைய வழித்தோன்றர்கள். இவங்க வந்து திமுகவினுடைய ஒரு ஏன்னா திமுகவினுடைய கட்சி, அந்த கட்சி ஒன்றும் இல்லை, விஜய்கிட்டே போயிட்டு அவங்க திமுக என்ன மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். எவனோ ஒரு பையன் ஏறி விஜய் அந்த மாநாட்டில் தான் அவனை பிடிச்சி கீழே தள்ளாங்க, அதுக்கே இன்னொருத்தன் போய் கேஸ் கொடுத்தது வச்சது, அதெல்லாம் திமுக தான் பண்ணாங்கன்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த லெவலில் திமுக வந்து வந்து எதை வந்து அதாவது நோண்டுனா நமக்கு வந்து ஒரு ஆதாயம் கிடைக்கும்னே அலையிறவங்க. அப்படி திமுகவினுடைய வலையில விழுகிற அளவுக்கு தான் செங்கோட்டையன் இருப்பாரான்னா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. இது அவர் வந்து அவராக செல்ஃபாக ட்ரிகர் ஆயிருக்காரு. Something is not right, someone is you know touch is wrong nerve அப்படின்னு தான் சொல்லணும். அவரை வந்து எவனோ ஒருத்தன் ராங்கா டீல் பண்ணியிருக்கான், டென்ஷன் ஆயிட்டாப்புல. டென்ஷன் ஆகி இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் எவ்வளவு பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் எடுக்கிற அவர் கால்ஃபார் பண்ணுற மீட்டிங்லாம் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து அஃப்கோர்ஸ் ஆப்வியஸ்லி இருக்கணும். அப்படி ஒரு இடத்துல செங்கோட்டையன் இருக்கிறார் அப்படின்றது வந்து அவர் வந்து அவ்வளோ உதாசீனப்படுத்தக்கூடாது. அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து இதை கண்டிப்பாக பெரிய லெவலில் கன்சிடர் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இன்னும் அவங்க சைட்லேருந்து ஒரு ஒரு மறுப்போ இல்லை எதுவுமே இன்னும் வரல. ஏதோ ஒன்று வரணும். அந்த அளவுக்குலாம் அவர் டீல் பண்ணக்கூடாது. லைக் you know O P S deal பண்ணுற மாதிரியோ அவங்களாம் எங்கள் கட்சியில் ஒன்றுமே கிடையாதுன்ற மாதிரி டீல் பண்ணலாங்கன்னா அது வந்து நீங்கள் நீங்கள் கரூரில் தம்பிதுரை வந்து இப்போ நீங்கள் எம்பி எம் எம்பி எலெக்ஷனில் நிற்கும் போது ஜோதிமணி தோற்று போனார் இல்லையா? ஸோ இதெல்லாம் அந்த கரூர் ஏரியா, அந்த ஏரியாலாம் ஒரு கொங்கு பெல்ட்டில் வருது அப்படின்றனால என்ன சொல்கிறேன்னா, இப்போ தம்பிதுரை அப்படின்றவர் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆஸ்பெக்ட் தோற்று போய் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாரு, ரைட்டுங்களா? இப்போ அவர் எடப்பாடியார் அணி இன்றது இருக்கார், ஒருவேளை அவரை தூக்கி இவர் வச்சுக்கிட்டாருன்னா இப்படி இது வந்து ஒரு ஒரு பெரிய நெட்வொர்க் தான். இது வந்து கொங்கு பெல்ட்டே உடைக்கிற ஒரு ஒரு விஷயம். ஸோ அட்லீஸ்ட் வந்து அதிமுக இப்போ வரைக்கும் சர்வே ஆகிட்டு இருக்குது கொங்குல தான். இவங்க வந்து ப்ராஜெக்ட் கோயம்புத்தூர் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க திமுக. ஏற்கனவே இவங்களோட இன்டென்ஷனே வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற ஏரியாவான கொங்கை உடைக்கணும் தான். அதனால தான் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூர்னு எடுத்துட்டு வந்தாங்க, கோவை ப்ராஜெக்ட் கோவைன்னு எடுத்துட்டு வந்து அதுவே ஒரு ஸ்கேம்னு சொல்லி எடப்பாடியார் எக்ஸ்போஸ் பண்ணாரு. அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கு. திமுக வந்து எதை பண்ணாலுமே வந்து அதில் ஒரு ஸ்கேம் இருக்கும் அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஆனால் திமுகவோட இன்டென்ஷன்ஸை நீங்க பாருங்க, அவங்க கோவையை உடைக்கிறாங்க, எதை ப்ராஜெக்ட் கோவைன்னு வச்சுட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எந்திரிச்சு வெளில வராரு. ஸோ இது எல்லாமே வந்து கொங்கு பெல்ட்டை இன்னும் வந்து ஒரு அதில் பாதாளத்துக்கு கொண்டு போகும். இது வந்து எடப்பாடியாருக்கு ஒரு இன் ஒரு ஒரு இன்விசிபிளா அவருக்கு, விசிபிளா நமக்கு அவருக்கு ஒரு டவுன்ஃபால் தான் தோணுது. So our he needs to consider.
முதல்வர் வேட்பாளரா இபிஎஸ் அவர்களை முன்னிறுத்ததுல பாஜகவிற்கும் அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன் போன்று பின்னிருந்து செயல்பட்டவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அவர் முதல்வர் ஆன பின் இவங்களை எல்லாமே கட்சியை விட்டே நீக்கி வச்சாரு. அவங்களை மறுபடியும் கட்சியில சேர்க்கும் பொழுது அவங்க அதற்கான எதிர்வினை ஆற்றுவாங்க அப்படின்ற ஒரு பயம் எடப்பாடிக்கு இருக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது.
இது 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 வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான் மேம். ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் மேம். நான் என்னன்னா, அதாவது ஒரு பயந்து போய் கூனி குறுகி ஒரு மன்மோகன் சிங் அவர்கள் எப்படி வந்து ஒரு ஃபோட்டோ கூட போஸ்ட் போஸ்ட் கொடுக்கறதுக்கு அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டு தான், சோனியா காந்தி அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டு தான் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாரு. கையை தைரியமாக கொடுக்க மாட்டார். அவர் ஒரு பிரதமர், அவர் போயிட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு விசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பேர்ட் விசிட்டில் நீங்கள் போய் கை கொடுக்குறாருன்னா கை கொடுக்குறது கூட அந்த அம்மாவை பார்த்துட்டு கை கொடுக்கலாமா? அவங்க ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் இவர் கொடுப்பாரு, அவங்க பின்னாடி தான் அவர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பொம்மையாக இருக்க போகிறார். இன்னும் சொல்ல போனால் கரெக்டாக சொன்னால் ஜெயலலிதா அவருடைய பீரியடில் ஜெயலலிதா இல்லாமல் இருக்கும் பொழுது கூட எப்படி ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏறக்குறைய ஜெயலலிதா சொல்கிறதே கேட்பார், அவ்வளோதான். ஜெயலலிதா சொல்லாததை நினைக்க கூட மாட்டார், நினைக்க நீ செய்யறதை நினைக்க கூட மாட்டார். அப்படியான ஒரு சிஎம்மாக தான் இருந்தார். அப்போவே நம்ம எல்லாரும் சொன்னோம், அப்போ அந்த நமக்கு இன்னும் ஆல்மோஸ்ட் வந்து அந்த வயசுல நம்ம அப்போவே நமக்கு தெரியும் அவர் வந்து ஒரு பொம்மை முதலமைச்சர் நமக்கு தெரியும். அந்த மாதிரி எடப்பாடியார் இருப்பான்னு தான் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பும். காலில் விழுந்து எத்தனையோ மீம்ஸை போட்டு அவரை இது பண்ணாங்க, காலில் விழுகிறதெல்லாம் போட்டோ எடுத்து அது இதுன்னு பண்ணானுங்க.
ஒன்றரை ஆண்டுல ஒரு ஆண்டுல ஆட்சி கவிழ்ந்துரும்.
அரசியல்ல காலில் விழுகிறது ஏதோ எவனுமே பண்ணாத மாதிரி இவர் தான் பண்ண மாதிரிலாம் காமிச்சாங்க. ஆனா நீங்கெல்லாம் யாரா அப்படின்ற மாதிரி அவர் இன்னைக்கு வந்து நிற்கிறார். எடப்பாடியார் அவர்கள் வந்து ஏய் நான் வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் அரசியல்வாதி, என் அளவுக்கு அரசியல் வந்து இன்னைக்கு இருக்கிற உண்மைதானே மேம். இவர் அளவுக்கு இன்னைக்கு இவரை வளர்த்து விட்டவன் எல்லாவனையும் இன்னைக்கு வந்து இல்லாம ஆக்கணுன்ற தைரியம் எத்தனை பேருக்கு வந்திருக்கு சொல்லுங்க நீங்க? எத்தனை பேருக்கு வந்திருக்கு? எனக்கு தெரியும் நரேந்திர மோடி அவர்கள் அப்படிதான். அவரும் ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், தன்னுடைய வளர்ச்சி கட்சியில மலை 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 எப்படி ஒரு ஜீரோலேருந்து ஹீரோ இன்னைக்கு ஆயிருக்காரு. இன்னைக்கு இரண்டாவது தரமா இன்னைக்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது, இன்னும் மூன்றாவது தடவையும் ஆட்சி பண்றதுக்கான பொட்டன்ஷியலோட உட்காந்துருக்காரு அப்படின்றதெல்லாம் வேற.
அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய ஸ்ட்ராட்டஜியை கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு கட்சியில ஒரு பதவி வாங்கிட்டு கட்சியில இவரை யாரு முன்னிறுத்தி பேசுனாங்கன்னா அவனை ஃபுல்லா நீங்க ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும்னு அந்த ஒரு தைரியம் ஒரு மனிதனுக்கு இருக்குன்னா அவன் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு தைரியமான முடிவுகள் எடுப்பான்றதை நீங்க யோசிக்கணும். அந்த இடத்துல தான் வந்து எடப்பாடியார் வந்து ஹைலைட் ஆகிறாரு. நீங்க அதை மறுபடியும் அவர் உள்ள வந்தா அவங்க ஏதாவது பண்ணுவாங்களான்னு பயப்படுறாரா அப்படின்னா எதுக்கு உள்ள வரணும்? இப்போ அவங்க எல்லாருக்கும் வந்து இவங்களுக்கு மேல, அதாவது எடப்பாடியார் அவர்களுக்கு மேல ஒரு ஹிஸ்டரி இருந்திருக்கு. ஒரு ஜெயலலிதா வந்து தொட்டு பேசுற அளவுக்கு இருந்திருக்காங்க சின்னம்மா. ஜெயலலிதா தூக்கி வளர்த்த பையன் கிட்டத்தட்ட தினகரன், கூட வளர்ந்த பையன் தினகரன். அப்போ எடப்பாடியார் அவரோட மிகப்பெரிய பொட்டன்ஷியல்ல வேற வேற மாதிரியான இம்பார்ட்டன்ஸோட இருந்தவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு வேணான்னு வெளியில இருக்காங்க. அவங்க எதுக்கு உள்ள கொண்டு வந்து மறுபடியும் எதுக்கு பிரச்சனைகள் உருவாக்கணும்? இது ஒரு சாதாரண ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ஒரு பேசிக்கான ஒப்பீனியன், ஒரு பேசிக்கான ஐடியா. அதுலதான் எடப்பாடியார் ப்ளே பண்றாரு. பட் எல்லாரையும் இந்த மாதிரி பண்ண வேணான்றதுதான் வந்து ஒரு தாட்டு. ஸோ அந்த தாட்டை அவர் கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நீங்க எல்லாரையும் வேணாம் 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 கட்சிக்கு நான் தலைவராக மட்டும் இருக்கிறேன் அப்படின்னா அதிமுகன்ற ஒரு தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதிமுகன்றது ஒரு வெற்றிக்கான குதிரை, ஒரு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு குதிரை. நீங்க பதினாலு வருஷங்கள் ஏறக்குறைய கலைஞரை வந்து அவுட் ஆக்குனதும் அவுட் ஆக்குனதா இருக்கட்டும், ஏறக்குறைய ஸ்டாலினை வந்து வளரவே விடாம வெளியிலேயே வச்சு வச்சதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அதிமுகவினுடைய சாதனை. வேற எவனுமே எங்கேயும் பண்ணதில்லை, எந்த கட்சியுமே பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் பண்ணதில்லை. அப்படின்ற போது திமுக போன்ற அசுர பலத்துல, அதாவது அரசியல் ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் ஸ்ட்ராங் திமுக. திமுகவுக்கு வந்து தீக்கான்ற ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கு. அவனுக்கு கருத்து அது இதுன்னு எதையாவது குழப்பிக்கிட்டே இருப்பானுங்க. திமுக அரசியல் அப்படின்றது வந்து ஒரு வேரூன்றி போன அரசியல் த தமிழ்நாட்டுல. அது இல்லாம அவங்களுடைய பணபலம்ன்றது வேற, அவங்களுடைய படைன்றது வேற. இப்படியான ஒரு கட்சியை வந்து பெரிய அளவுக்கு எந்த ஒரு முகமையும் இல்லாம ஒரு எம்ஜிஆர்ன்ற ஒரே ஸ்டார் பவரை வச்சுக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதான்றவங்க வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஸ்டார் பவரா வந்தாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற யாருமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய பொசிஷன்ஸ்ல வச்சு அவங்களெல்லாம் டீல் பண்ணாங்களா இல்லை. எல்லாருமே வந்து இந்த எம்ஜிஆர் அப்புறம் ஜெயலலிதா அப்படின்ற அந்த பவரை நம்பி வந்தவங்க, அவங்கள பார்த்து இவங்கெல்லாம் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாம் இருந்தவங்க. பட் ஆனா இவங்க கொடுத்த இம்பாக்ட்ன்றது திமுகவுக்கு அடின்றது ஒரு பெரிய அடி. பல தேர்தலில் திமுக வந்து இந்த அதிமுகவினுடைய இந்த ஒரு கடைநிலை தொண்டர்களாக இருந்த எடப்பாடியார்களும் மற்ற இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்ததுதான். ஆக ஒரு திமுக அப்படின்ற ஒரு கட்சியினுடைய தேவை தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ, அதே திமுக பிரச்சனை பண்ணும் பொழுது அதிமுகன்ற ஒரு ஓடும் குதிரை, ஜெயிக்கும் குதிரை, அந்த குதிரை ஓடி ஜெயிக்க எப்ப வேணாலும் ஜெயிக்க தயாரா இருக்கு, அதனால நீ ஒழுங்கா இருந்துக்கோ அப்படின்னு திமுகவை மக்கள் அப்பப்ப அலர்ட் பண்ணி அதோட இடத்துல வைக்கணும்னா அதுக்கு அதிமுக தேவை. நம்ம அதிமுக இக்னோர் பண்ணிட முடியாது. இப்போ அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் வந்துட்டாரு, இன்னொருத்தவங்க வந்துட்டாங்க, இன்னொரு படை வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதிமுக இன்னைக்கு யாரு தமிழ் தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு பவரோட இருக்கா? திமுக இல்லைன்னா அதிமுக தானே இருக்கு. எப்படி ஒரு ரிப்பப்ளிகன் பார்ட்டி, ஒரு கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, இதே தானே மேம் திமுக வர்சஸ் அதிமுக. அதிமுக தான் இன்னும் அத்தனை ஓட்டு சதவீதத்தோட அத்தனை எம்எல்ஏக்களோட அவ்வளவு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தோட எடப்பாடி அவர்கள் இருக்காரு. அப்படிங்கும் பொழுது ஒரே நேரத்துல ஓ ஓவர் நைட்ல இவர் எடுக்கிற டெசிஷன்லாம் அது வைப் ஆகுதா, வைப் ஆகக்கூடாது அப்படின்றது ஒரு மக்களுடைய மக்களுடைய தாட்டா இருக்கு. ஸோ எடப்பாடியார் அவர்கள் எப்படி சிஎம் ஆகணும்னு மக்கள் நினைக்கிறது வந்து ஒரு சைடில் உண்மையா இருக்கும். எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப கான்சியஸான டெசிஷன் எடுக்கணுன்றது ரொம்ப மக்கள் எதிர்பார்க்குறாங்க. என்னை போன்ற பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ்லாம் வந்து உன்னிப்பாக கவனிக்கிறது என்னன்னா, அவருடைய சின்ன மூவ் கூட அதிமுகவுக்கு ஒரு ஒரு பாதகமாக வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ இது வந்து செங்கோட்டையன் கூட இருக்கிற இந்த கிளாஷ் வந்து இதை ஒரு ஈகோவா எடப்பாடி அவர்கள் இருக்க எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இருமுறை தமிழகத்தை ஆண்ட ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்ப எனக்கு பதவி கூட வேணாம், நம்மளுடைய வெற்றி தான் முக்கியம், எனக்கு பதவியே இல்லைனாலும் அதிமுகவோட ஒன்றிணைச்சு நம்ம தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் வந்து பரவாயில்ல, அதிமுகவோட வெற்றியில இவ்வளவு அளவுக்கு முனைப்பா இருக்காங்க அப்படின்னு தோணுது. ஆனா இதை வந்து பார்க்கிற எடப்பாடி அவர்கள் ஆஹ் இவர் தலைவரா வேண்டாம், பதவி வேண்டாம்னு இப்போ சொன்னாலும் தேர்தல் காலங்கள்ல ஒரு வேளை ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது டிமாண்ட் பண்ணுவாரோ இல்ல இவர்
இல்லை, அவருடைய பாஸ்ட் அப்படிதான் மேம் இருந்திருக்கு. ஸோ நம்ம அதையும் பார்க்கணும். இப்போ இன்னைக்கு நான் வந்து நல்லவனாயிட்டேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் என்னைய இன்னொருத்தவங்க என்னை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன்றதை பார்க்க வேண்டியிருக்குல்ல. நான் வந்து டபுள் கேம் ஆடியிருக்கேன். நான் என்னுடைய கபட நாடகங்கள், என்னுடைய இரட்டை நாக்கு பேச்சுகள், நான் அதிமுகவையே வந்து என்னுடைய கட்சி இல்லைன்னு ஆக்கின ஒரு சில தருணங்கள், ஏறக்குறைய வந்து அதாவது டீமீன் பண்ணுற மாதிரி யார் ஜெயலலிதா அவருடைய வளர்ப்பு, ஜெயலலிதா அவர்களே டீமீன் பண்ண மாதிரிலாம் நான் போயிருக்கேன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீங்கள் இன்னைக்கு நான் நல்லவன் ஆகிட்டேன்றதுனால சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு நான் பழைய மாதிரி நான் ஆகிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? இது ஒரு இந்த தாட் எனக்கு தெரிய ஓபிஎஸ் அவர்களை எடப்பாடியார் அவர்கள் டீல் பண்ணுறதெல்லாம் நாங்கள் தப்பே சொல்லலை. எடப்பாடியார் அவர்களை ஓபிஎஸ் அவர்களை வந்து சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காததும் எடப்பாடியார் அவர்களை இன்னைக்கு அவர் தான் டிசிஷன் மேக்கர். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தையே மாற்றுற அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் தான் இருக்காங்க. ஏன்னா இங்கே இப்போ தீபான்ற ஒரு பெண் உயிரிழந்தாங்க, அதெல்லாம் அரை மணி நேரம் உயிருக்கு போராடி இழந்திருக்காங்க மேம். இப்போ ஒரு இடையில கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெட்ரோ ரயிலுடைய ஒரு பாலம் மேலே விழுந்து ஒரு பையன் ஒரு செகண்டில் ஸ்பாட்டில் கல்யாணம். நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்டிஃபை பண்ணேன், ஒரு செகண்டில் உங்கள் உயிர் போயிருச்சுன்னா அட்லீஸ்ட் ஓகே, உயிர் உயிர் தான், ஒரு செகண்டில் போயிருச்சுன்னா முடிஞ்சுது, அது அதோட முடிஞ்சுது. இது அரை மணி நேரம் உயிருக்கு போராடி எனக்கு எதுவுமே இல்லை, நான் என்னை காப்பாற்றுறதுக்கு எந்த சப்போர்ட் சிஸ்டமும் கிடையாது, எதுவுமே இல்லை, நான் சாக போகிறேன்னு தெரிஞ்சே அணு அணுவா நொந்து வெந்து சாகிறது எப்படி மேம் இருக்குது? ஒன்றும் இல்லை, ஒரு மழைநீர் கால்வாயில் விழுந்து நான் சாக போகிறேன்றத நினச்சிட்டு நான் அன்னைக்கு காலைல கிளம்பியிருப்பேனா? இது அரசாங்கம் இப்படி ஒரு தப்பை பண்ணி வச்சிருக்குன்னு எனக்கு தெரியுமா? எனக்கு இப்படிதான் விதி முடிய போகுதுன்னு எனக்கு தெரியுமா? அந்த தீபான்ற பெண்மணி அரை மணி நேரம் உள்ள விழுந்து கிடந்து செத்துருக்காங்க அப்படின்றது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரையும் பாதிச்சிருக்கு. அப்போ இது இது சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் ஒன்னா ரெண்டா எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி சொல்லும் பொழுது இதெல்லாம் வந்து யார் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கவுன்சிலர் காலை பிடிச்சி கெட்டி அழுகுறான். யார்? அவரும் வந்து ஒரு அரசாங்க ஊழியர். ஒரு அரசு வேலை கிடைக்கிறது இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி எழுதியோ group one, group two, group three, group four எவ்வளவோ எழுதி எவ்வளவோ கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி நம்ம அந்த இடத்துக்கு போய் ஒரு அரசாங்க வேலையை கிடைக்கிறது வந்து நம்ம ஏதோ ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறோம், விக்டரியாக நினைக்கிறோம். அப்படி ஒரு இடத்துல நம்ம போய் உட்காந்துட்டு ஒரு கவுன்சிலர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கவுன்சிலர், நூத்துல ஒருத்தனி மக்க தெரு வார்டில் இருக்கிற ஒரு கவுன்சிலர் அப்படின்னா ஏரியாவோட ஒரு கவுன்சிலர் காலில் விழுந்து காலை பிடிச்சி அழுகிற வீடியோ நெட்ல நீங்களும் நானும் பார்க்க முடியுதுன்னா அவன் வீட்டில் அவனுக்கு எப்படியான ஒரு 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 ட்ரீட்மெண்ட் இனிமே இருக்கும். வாழ்நாள் முழுக்க அவனை மக்கள் பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க? நீங்க சொல்லுங்க, நான் சொல்லுங்க, அவனை பார்க்கும்போது எப்படி பார்ப்பான்? அப்படியான ஒரு இடத்துல ஒரு அரசாங்க ஊழியரை தள்ளுற ஒரு கவர்மெண்ட்டை மக்கள் எப்படி விரும்புவாங்க? ஸோ மக்களுடைய ஏகோபித்த என்னன்னா திமுக அரசை வந்து மாற்றணும், அந்த இடத்துல அதிமுக கொண்டு வரணும், எடப்பாடியார் வரணுன்றதான். பட் ஆனால் இப்போ எடப்பாடியார் அவர்கள் ஓபிஎஸ்ஸை டீல் பண்றதுன்றது மக்கள் வந்து எந்த வகையிலையும் தப்பா நினைக்கல. அவர் என்னதான் ஓபிஎஸ் இறங்கி வந்தாலும் அவருடைய பாஸ்ட்ல வந்து அவர் ஒரு சில ஒரு ஒரு அக்லியான ஒரு சில விஷயங்கள் அப்படின்னா அவருடைய இன்டென்ஷன்ஸ் ஒரு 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 கம்ப்ளீட்டா ஒரு டியூட்டிஃபுல் இன்டென்ஷன்ஸ் கிடையாது. அந்த டியூட்டிலெஸ்ஸாக அவர் இருந்திருக்காருன்றதுனால மக்கள் அதுல பெருசா இம்பாக்டே ஆக மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எடப்பாடியார் அவர்களை சேர்த்துக்கிட்டாங்கன்னா it's a good addition, it's a value addition தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவருக்கு ஓபிஎஸ்க்கு பலமே இல்லையானா ஓபிஎஸ்க்கு தேவையான பலம் இருக்கு, அதுல இது அவருக்கான ஒரு ஒரு இம்பாக்டும் இருக்கு, இல்லாம இல்லை. சேர்த்துக்கிட்டாருன்னா சேர்த்துக்கிட்டு, இல்லைன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சரிவா அப்படின்னா இல்லை. இப்ப வெளியில இருக்கிறவங்களால பெரிய பெரிய சரிவு இருக்குமா, பெரிய இம்பாக்ட் இருக்குமா ஒரு அமமுகனால ஓபிஎஸ்னால அப்படின்னா இருக்கும், கணிசமான அளவுக்கு இருக்கும். அதை மீறி எடப்பாடியார் அவர்கள் வந்துருவார். ஆனா இருக்கிறவனையும் ஏதாவது உடச்சிக்கிட்டு வெளில போக விடக்கூடாது. அதை பாதுகாத்து தற்காத்து ஒரு அரணா வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரையும் ஒரு கூட பிறந்த ஒரு என்ன சொல்றது அண்ணனாகவும் தம்பியாகவும் இல்லை ஒரு நண்பர்களாகவும் பாவிச்சு எல்லாரும் கூடயும் சண்டை போடக்கூடாது. ஆஹ் இது திமுகவுடைய நோக்கமே அதுதான். திமுகவுடைய நோக்கம் வந்து இருக்கிற அமைச்சர்கள், அதாவது அண்ணா திமுகவினுடைய இப்ப இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள அமைச்சர் பெருமக்களும் எம்எல்ஏக்களும் முக்கியமான இடங்கள்ல எங்கெங்க இவங்களுக்கு பாசிபிலிட்டி ஆஃப் வின்னிங் வந்து கம்மியா இருக்கோ, அதாவது திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு எந்தெந்த ஏரியாக்களில் கம்மியா இருக்கோ அங்க உள்ளவர்களை வந்து கிளர்ச்சி அடைய வைக்குது அப்படின்னு திமுக வந்து ஸ்ட்ராட்டஜி பண்றதும் திமுகவுடைய எண்ணமே அதுதான். அந்த எண்ணத்துக்கு பால்வாக்குற மாதிரி அந்த எண்ணத்துக்கு வந்து இவங்க வந்து ஒத்து போற மாதிரி இருக்கக்கூடாதுன்றது ஒரு தாழ்மையான அபிப்பிராயம்.
தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கிய பல விஷயங்கள் குறித்து எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.